ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 11/2/2026. காலை முரளி, பாப்தாதா மதுபன். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபாவின் கட்டளை, இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் தூய்மையாக ஆனீர்கள் என்றால் சத்யுகத்தின் ஆஸ்தி கிடைத்துவிடும். இந்த செய்தியை அனைவருக்கும் கொடுங்கள். கேள்வி: எந்த ஒரு மலிவான வியாபாரத்தை பற்றி அனைவருக்கும் சொல்ல வேண்டும்? பதில்: இந்த கடைசி பிறவியில் பாபாவின் கட்டளைப்படி நடந்து தூய்மையாகுங்கள். அப்போது 21 பிறவிகளுக்கு உலகத்தின் அரசாட்சி கிடைத்துவிடும். இது மிகவும் மலிவான வியாபாரமாகும். இந்த வியாபாரத்தையே செய்வதற்கு நீங்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுங்கள். இப்பொழுது சிவபாபாவை நினைவு செய்து தூய்மை ஆவீர்களானால் தூய்மையான உலகத்தின் எஜமானராக ஆகிவிடுவீர்கள் என்று கூறுங்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் அறிவார்கள். ஆன்மீக தந்தை புரிய வைக்கின்றார். கண்காட்சி அல்லது மேளாவில் காட்சிகள் காட்டுகிறீர்கள் அல்லது சித்திரங்களை வைத்து மனிதர்களுக்கு புரிய வைக்கின்றீர்கள். தந்தையிடமிருந்து இப்பொழுது எல்லையற்ற ஆஸ்தி பெற வேண்டும் என்று. அது என்ன ஆஸ்தி? மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்கான அல்லது எல்லையற்ற தந்தையிடமிருந்து அரை கல்பத்திற்கான சொர்க்கத்தின் ராஜ்யத்தை எப்படி பெறுவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையும் கூட வியாபாரிதான். அவருடன் இந்த வியாபாரம் செய்ய வேண்டும். அதாவது பாபா கிட்ட நாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விகாரங்களை அவகுணங்கள் என்னும் கற்களை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு பதிலாக பாபா நமக்கு சொர்க்கத்தினுடைய ராஜ்யத்தையே கொடுக்குறார். ஞான ரத்தினங்களை இப்பயும் நமக்கு கொடுக்குறார். இந்த வியாபாரத்தை நம்ம பாபா கிட்டேருந்து வாங்கி ஞான ரத்தினங்களை எல்லா ஆத்மாக்களுக்கும் கொடுக்கணும், அதே போல் அவங்களையும் செய்ய வைக்கணும் அப்படின்றார். பாபா சொல்கிறாங்க, தூய்மைப்படுத்தக்கூடிய தந்தை தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கி தூய்மையான உலகத்தின் ராஜ்யத்தை தருபவர். வியாபாரம் எவ்வளவு மலிவானதாக தருகின்றார். இது உங்களது கடைசி பிறவி என்று மட்டும் சொல்கிறார். ஆகையால நான் எதுவரை இங்கே இருக்கிறேனோ அதுவரை என்னை நினச்சி தூய்மை ஆயிடுங்க அப்படின்றாங்க பாபா. இது புருஷோத்தம சங்கம யுகம். இது தூய்மையாக ஆவதற்கான யுகம். ஆகையால பாபா சொல்கிறாங்க, குழந்தைகள் அவசியம் தூய்மையாக ஆக வேண்டும். மனம், சொல், செயலால் எந்த ஒரு தலைகீழான காரியமும் செய்யக்கூடாது. தேவதைகளுக்கு ஒருபோதும் தவறான சிந்தனை எதுவும் வராது. வாயிலிருந்து அப்படிப்பட்ட எந்த ஒரு வார்த்தையும் வெளிவராது.
அவர்கள் சர்வகுண சம்பன்னம், சம்பூர்ண நிர்விகாரி, மரியாதா புருஷோத்தம் இந்த மாதிரி இருப்பாங்க. அதாவது அனைத்து தெய்வீக குணங்களும் நிரம்பியவராக, முற்றிலும் விகாரமற்றவர்களாக, மிக உயர்ந்த மரியாதைகளை பின்பற்றக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ யார் அப்படி இருந்துட்டு போனாங்களோ அதனால தானே அவங்களுடைய மகிமைன்றது பாடப்படுது. இங்கே பாபா சொல்கிறாங்க, இப்போவும் குழந்தைகள் உங்களை கூட நான் அது போல் தேவி தேவதையாக ஆக்குவதற்காக தான் வந்திருக்கேன். ஆகையால் மனம் சொல் செயலால் அந்த மாதிரி எந்த ஒரு தீய காரியமும் செய்யக்கூடாது. தேவதைகள் சம்பூர்ண நிர்விகாரியாக இருந்தாங்க. இந்த குணங்கள் கூட நீங்கள் இப்போ தான் தாரணை செய்ய முடியும். ஏனென்றால் இந்த மரண உலகத்தில் இது உங்களுக்கு கடைசி பிறவியாகும். அப்போ இது முடிச்சுட்டு அடுத்தது நம்ம அங்கே சொர்க்கத்துக்கு தான் சத்தியுகத்துக்கு போகணும் போது அந்த சன்ஸ்காரத்தை இங்கேயே நம்ம கொண்டு வரணும். அப்போ தாரணை பண்ணணுன்றார். தூய்மை இழந்த உலகம் மரண உலகம் என்றும் தூய்மையான உலகம் அமர உலகம் என்றும் சொல்லப்படுகின்றது. பாபா சொல்கிறாங்க, அனைவரும் அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கி போய் உள்ளனர். அதாவது அறியாமையில் இருக்காங்க. 5 விகாரங்களின் நஷா உள்ளது. இப்போ பாபா சொல்கிறாங்க, தூய்மையாகுங்க. அப்போ நீங்கள் மாஸ்டர் கடவுளாக ஆயிடுவீங்க தானே. லக்ஷ்மி நாராயணரை பகவான் பகவதி என சொல்கின்றனர். ஏன்னா சிவ் பாபாவுக்கு அடுத்தது இவங்க தான், நெக்ஸ்ட் டு காட். ஆகையால் இவங்களை பகவான் பகவதின்னு சொல்லப்படுது. அதாவது இறைவன் மூலமாக ஆஸ்தி பெற்றுள்ளனர். அவங்க அந்த உயர்ந்த தேவதா நிலையை அடைஞ்சது சிவபாபா கிட்ட இருந்து தான். அவர் சொன்ன வழிப்படி கேட்டு நடந்து தான் அந்த உயர்ந்த நிலையை அடைஞ்சாங்க. இப்பொழுது பாரதம் தூய்மையற்று உள்ளது. மனம் சொல் செயலால் காரியமோ அதுபோல் நடைபெறுகின்றது. எந்த ஒரு விஷயமும் முதலில் புத்தியில் வருகின்றது, பிறகு வாயிலிருந்து வெளிப்படுகின்றது. முதல்ல எண்ணம் வரும், பிறகு அந்த சிந்தனை ஓடும், பிறகு அது கர்மத்தில் வாயில வெளிப்பட்டுடுன்றார். கர்மத்தில் வர்றதுனால அது விகர்மமாக மாறிடுது. ஆனால் பாபா சொல்கிறாங்க, சத்தியுகத்தில் அங்கே எந்த ஒரு விகர்மமும் நடக்காது. இங்கே தான் விகர்மம் நடக்குது. ஏன்னா இது ராவண ராஜ்யம். இப்போ பாபா சொல்கிறாங்க, மீதி உள்ள ஆயுளில் தூய்மையாகுங்கள். உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். தூய்மையாகி என் மீது புத்தியின் தொடர்பை ஈடுபடுத்தவும் வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய ஜன்ம ஜன்மாந்திரத்தின் பாவங்கள் கூட நீங்கிவிடும். அப்போதுதான் நீங்கள் 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்தின் எஜமானர் ஆவீர்கள். பாபா அந்த ஆஸ்தியை தர்றதுக்காக தான் வந்திருக்கார். யார்? இந்த பிரம்மா மூலமாக நமக்கு ஆஸ்தியை கொடுத்துட்ருக்கேன்னு புரிய வச்சிட்ருக்கார். அவர் சிவ் பாபா, இவர் தாதா. அதனால தான் எப்பவுமே பாப் தாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். மரண உலகத்தின் விநாசம் தயாராகி கொண்டுள்ளது. அமர உலகத்தின் ஸ்தாபனை நடைபெற்று கொண்டுள்ளது. பாரதவாசிகளுக்கு நன்மை கிடைக்கட்டும் என்பதற்காகவே கண்காட்சி மேளா நடத்துகிறீர்கள். பாபா தான் வந்து பாரதத்தில் ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றார். ராமராஜ்யத்தில் நிச்சயமாக தூய்மையானவர்கள்தான் இருப்பார்கள்.
பாபா சொல்கின்றார், குழந்தைகளே, காமம் என்பது மகா விரோதி. இந்த 5 விகாரங்கள் தான் மாயா என சொல்லப்படுகின்றது. இதன் மீது வெற்றி பெறுவதன் மூலம் நீங்கள் உலகை வென்றவர்களாக ஆவீர்கள். உலகை வென்றவர்கள் தேவி தேவதைகள். வேறு யாரும் உலகை வென்றவராக ஆக முடியாது. பாபா புரிய வைக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் தங்களுக்குள்ளார ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா இப்போ இந்த முழு உலகத்தினுடைய ராஜ்யத்தை பெற முடியும். ஆனால் அதுக்கு சட்டம் இல்லை, நாடகத்தில் இல்லைன்றார். கல்ப கல்பமாக இதுபோல் புதிய உலகத்திலிருந்து பழையதாக, பழையதிலிருந்து புதியதாக ஆகின்றது. புது உலகத்தில் ஈஸ்வரிய ராஜ்யம் இருக்கும். அதுதான் ராமராஜ்யம்னு சொல்லப்படுது. ஆனால் ஈஸ்வரனையே தெரியாத காரணத்தினால ராமநாமத்தை ஜபிக்கிறாங்க. ஆக குழந்தைகளாகிய உங்களுக்கு உள்ளுக்குள் இந்த விஷயங்கள் தாரணை ஆக வேண்டும். நிச்சயமா நாம தான் 84 பிறவிகளில் சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகியிருக்கோம். இப்போ திரும்பவும் சதோ பிரதானமாக அவசியம் ஆகணும். அதுக்கு பாபாவினுடைய கட்டளைப்படி நடக்கணும். அதுக்கு பாபா என்ன சிவபாபா கட்டளை தராங்க? இப்போ அதன்படி நம்ம நடந்தோம் அப்படின்னா 21 பிறவிக்கு தூய்மையான உலகத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியுன்றார். அப்புறம் பாபாவும் சொல்கிறாங்க, சரி இப்போ நீங்கள் முயற்சி செஞ்சாலும் சரி இல்லைனாலும் சரி, நினைவிலிருந்து மற்றவர்களுக்கு வழி சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, அது உங்களை பொறுத்தது, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, கண்காட்சிகள் மூலம் குழந்தைகள் அநேகருக்கு வழி சொல்லி கொண்டுள்ளனர். தனக்கும் கூட நன்மை செய்து கொள்ள வேண்டும். எவ்வளவு மலிவான வியாபாரம் இது. இப்போ இந்த ஒரு பிறவிக்கு பாபா சொல்கிற வழிப்படி நம்ம கேட்டு நடந்தோம் அப்படின்னா இப்போ எதிர்காலத்தில் 21 பிறவிக்கு நான் ராஜ்யத்தை தரேன் அப்படின்றாரு. அப்போ இது எவ்வளோ ஈஸியானது. அதனால் இப்போவே உங்கள் வாழ்க்கை மாறிடுது. அகில இந்த மாதிரி சிந்தனை செய்யணுன்றார் பாபா. அதுபோல் பாபா சொல்கிறாங்க, பாபா கிட்ட செய்திகள் வருதுங்களாம். ராக்கி கட்டுறதுக்காக யாராவது போனாங்க அப்படின்னா அப்போ அவங்க இந்த சமயம் தமோ பிரதானமாக உலகமாக இருக்கே, இதில் தூய்மை கடைபிடிப்பது என்பது நடக்க முடியாத ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, பாவம் இப்போ இது சங்கமயுகம் அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது. பாபா தான் தூய்மையாக ஆக்குறாரு. இப்போ பாபா கிட்ட நம்ம தூய்மையாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை வச்சோம் அப்படின்னாவே பாபா உதவி செய்வார். தைரியம் ஒரு அடி எடுத்து வைங்க உங்களுடைய இது அப்படின்னா உதவி அவருடைய இது 1000 மடங்கு தரேன் அப்படின்றார். இப்போ அவர் தானே செய்கிறாரு. அகில பாவம் அவங்களுக்கு தெரியல. ஏன்னா இவங்களுடைய உதவியாளர் யார்? பரம்பிதா பரமாத்மான்றது அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இங்கே பாதுகாப்பு ரொம்ப பெரியது. ஏன்னா நம்ம தூய்மை அடைவதால் தூய்மையான உலகத்தினுடைய எஜமானராக ஆகிறோம் அப்படின்னும் பொழுது இந்த ஒரு பிறவி சுலபமாக இருக்க முடியுன்றார். இது யோக பலத்தின் மூலம் மாயாவை வெல்வதற்கான விஷயமாகும். அதுவும் முக்கியமாக தந்தையினுடைய நினைவில் இருக்கும் பொழுது ஈஸியாக அந்த மாயாவை வெல்ல முடியுன்றார். பரம்பிதா பரமாத்மா தான் ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறார். என்னை நினைவு செய்வீர்களானால் கரை நீங்கிவிடும். நீங்கள் சதோபிரதான உலகின் எஜமானர் ஆகிவிடுவீர்கள். இப்போ பாபா சங்கம் யுகத்தில் தான் ஆஸ்தி தராரு.
அனைவரை காட்டிலும் உத்தம ஆத்மாக்களாக இந்த லக்ஷ்மி நாராயணர் இருந்தனர். அவர்கள்தான் மரியாதா புருஷோத்தம் தேவி தேவதா என சொல்லப்படுகின்றனர். அதே போல் பாபா சொல்கிறாங்க, எலிக்கிட்ட இருந்து இந்த குணத்தை எடுத்துக்கோங்க. எலி எப்படி கடிக்குது? யுக்தியோட முதல்ல ஊதி ஊதி அப்படியே அந்த இடத்த மறுக்க வச்சிரும், பிறகு கடிக்கும். அப்போ ரத்தம் வர்றது கூட தெரியாது. அதுபோல் குழந்தைகளாகிய நீங்களும் உங்களுடைய பாயிண்ட்ஸ்லாம் புத்தியில், உங்களுடைய புத்தியில் பாயிண்ட்ஸ் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்கணுன்றார். யோகத்தில் இருப்பவர்களுக்கு சமயத்தில் உதவி கிடைக்கும். இப்படியும் நடக்கலாம். அதாவது கேட்பவர்கள் சொல்பவர்களை விடவும் அதிகமாக பாபாவுக்கு பிரியமானவராக ஆகிவிடலாம். ஆக பாபா தாமே கூட அமர்ந்து புரிய வைப்பார். தூய்மையாவது மிக நல்ல விஷயம் என்று அவர்கள் புரிந்து கொள்கின்ற மாதிரி அப்படி புரிய வைக்க வேண்டும். ஏன்னா இந்த ஒரு பிறவி நம்ம தூய்மையாக இருந்தோம்னா எதிர்கால 21 பிறவிக்கு நம்ம உலகத்துக்கே எஜமானர் ஆகிறோம் அப்படின்னும் பொழுது இப்போ இது சுலபம் தானே அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, யாருக்கு ஆத்மா தூய்மையாக உள்ளதோ அப்போது தாரணையும் ஆகும். தனது பெயரை விளங்கச் செய்து காட்டுவார்கள். யார் என்ன சேவை செய்கிறார்கள் என்று கண்காட்சி மேளா மூலம் தெரிந்துவிடும். டீச்சர்கள் சோதித்து பார்க்க வேண்டும், யார் எப்படி புரிய வைக்கின்றார்கள் என்று. அதிகமாக லக்ஷ்மி நாராயணர் ஏணிப்படி சித்திரங்களை வைத்து புரிய வைப்பது நல்லது. யோக பலத்தின் மூலம் இதுபோல் லக்ஷ்மி நாராயணர் ஆகின்றார்கள். லக்ஷ்மி நாராயணர் தான் ஆதிதேவ் ஆதிதேவி. இந்த பிரம்மா சரஸ்வதி சதுர்புஜத்தில் லக்ஷ்மி நாராயணர் இருவரும் வந்து விடுகின்றனர். 2 புஜங்கள் லக்ஷ்மியினுடையது, 2 புஜங்கள் நாராயணருடையது. இதையும் கூட பாரதவாசிகள் அறிந்திருக்கவில்லை. மகாலட்சுமிக்கும் 4 புஜங்கள் உள்ளன. இதன் அர்த்தமே அவர்கள் யுகல், அதாவது தம்பதியர் என்பதுதான். இருவரும் இணைந்தவர்கள். விஷ்ணு சதுர்புஜங்கள் உள்ளவர். கண்காட்சியிலோ தினந்தோறும் புரிய வைக்கப்படுகின்றது. ரதமும் காட்டப்பட்டுள்ளது. அர்ஜுனன் அமர்ந்திருந்ததாக சொல்கின்றனர். கிருஷ்ணர் ரதத்தை செலுத்துபவராக இருந்தார் என்றும் சொல்கின்றனர். இவை அனைத்தும் கதைகள். இப்பொழுது இவை ஞானத்தின் விஷயங்களாகும். ஞான அமிர்தத்தின் கலசத்தை லக்ஷ்மியின் தலையில் வைத்திருப்பதாக காட்டுகின்றனர். உண்மையில் ஜெகதாம்பா மீதுதான் கலசம் வைக்கப்படுகின்றது. அவர்தான் பிறகு லக்ஷ்மி ஆகின்றார். இதையும் புரிய வைக்க வேண்டும். அதாவது சிவபாபா வராரு, அவர் பிரம்மாவினுடைய உடல்ல இருந்து நமக்கு இந்த ஞானத்தினுடைய விஷயத்த சொல்றார். அதை தான் அவங்க கிருஷ்ணர் அந்த ரதத்தில் அமர்ந்து அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் செஞ்சதாக காமிச்சிருக்காங்க. இதே போல் தேரை செலுத்துறதா காமிச்சிருக்காங்க. சிவபாபா பிரம்மாவினுடைய உடல் மூலமாக நமக்கு ஞான அமிர்தத்தை கீதா உபதேசத்தை கொடுக்குறாரு. அதே போல் லக்ஷ்மியினுடைய தலையில் கலசம் வச்சதாக காண்பிக்கிறாங்க. சிவபாபா ஜெகதாம்பா மீது தான் ஞான கலசத்தை வைக்கிறாரு. அவர் தான் பிறகு லக்ஷ்மியாக மாறுறாங்க சத்தியுகத்தில். ஆகையால இதை புரிய வைங்கன்றார். சத்தியுகத்தில் ஒரு தர்மம், ஒரு வழிமுறையில் மனிதர்கள் இருப்பார்கள். தேவதைகளுக்கு ஒரே வழிமுறைதான். இப்போ சிவபாபா கிட்ட இருந்து என்ன வழிமுறை அடைஞ்சாங்களோ அதன்படி தான் அங்கே நடப்பாங்க. தேவதைகள் தான் ஸ்ரீ என்று சொல்லப்படுகின்றனர். வேறு யாரையும் சொல்வது இல்லை. பாபா வந்து அழிவில்லாத ஞான ரத்தினங்களின் தானம் கொடுக்கின்றார். பாபா ஞானக்கடலாக இருக்கின்றார். இந்திர சபையில் சிலர் மரகதமாக, சிலர் புஷ்பராகமாக உள்ளனர். அனைவருமே உதவி செய்பவர்கள்தான். ஆபரணங்களில் விதவிதமாக உள்ளன இல்லையா? அதனால தான் நவரத்தினங்களாக காட்டப்பட்டிருக்கு. ஆகையால பாபா சொல்றாங்க, முயற்சி செய்வதற்கான நேரம் இதுதான். இதையோ குழந்தைகள் புரிந்து கொண்டுள்ளனர். நாம் பாபாவின் மாலையில் மணியாக ஆகின்றோம். ஆக எவ்வளோ சிவபாபாவை நினைவு செய்கிறோமோ அவ்வளவு நாம் நினைவு யாத்திரையில் முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளுடைய பாவங்களும் விரைவாக விநாசமாயிடும். பாபா சொல்கிறாங்க, இந்த படிப்பு ஒன்றும் மிக கடினமானது அல்ல, தூய்மையாக மட்டும் ஆக வேண்டும். இதே போல் புரிய வைக்கும் பொழுது பதித்த பாவனர் அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்தி அளிக்கும் வள்ளல் பரம்பிதா பரமாத்மா சொல்லியிருக்கின்றார். ஹே பாரதவாசி ஆன்மீக குழந்தைகளே, ராவண ராஜ்யம் மரண உலகத்தின் இந்த கலியுகத்தின் கடைசி பிறவியில் தூய்மையாக இருப்பதன் மூலம் மற்றும் பரம்பிதா பரமாத்மா சிவனுடன் புத்தியோக பலத்தின் யாத்திரை மூலம், அதாவது நினைவின் மூலமாக தமோ பிரதான ஆத்மாக்கள் சதோ பிரதானமான ஆத்மா ஆகி சதோ பிரதான சத்யுக உலகத்தில் தூய்மை, சுகம், அமைதி, செல்வம் நிறைந்த மரியாதா புருஷோத்தமராக தெய்வீக சுயராஜ்ய பதவியை 5000 ஆண்டுகளுக்கு முன் போலவே மீண்டும் பெற முடியும் அப்படின்றத மாணவர்களுக்கு சொல்லி புரிய வைங்கன்றார். ஆனால் வரப்போகின்ற மகாபாரத யுத்தத்திற்கு முன்பாக தந்தை நமக்கு ஆஸ்தி தருகின்றார், கல்வி கற்பிக்கின்றார். அப்போ இப்போ எவ்வளோ படிக்கிறீங்களோ இந்த அளவுக்கு படித்து ஆஸ்தி அடைஞ்சிருங்கன்றார். ஏன்னா இதை தான் நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு போக போகிறீங்க. பிறகு நமக்கு இந்த பழைய சரீரம் அல்லது இந்த உலகத்தில் ஏன் சிந்தனை இருக்கணும்? உங்களுக்கு இது பழைய உலகத்தை விடுவதற்கான சமயம். இப்படி இப்படிலாம் விஷயங்களை புத்தியில் சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தால் கூட நல்லது தான் அப்படின்றார். இன்னும் போனால் முயற்சி செய்து செய்து சமயம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் முன்னேறிக்கிட்டே போவீங்க. உலகமும் கொஞ்சம் காலமே இருக்க போகிறது என்பதை பார்ப்பீர்கள். அதனால் புத்தியின் தொடர்பை தந்தைகிட்ட ஈடுபடுத்தணும். சேவை செய்வதால் உதவியும் கிடைக்கும். எவ்வளவு யாருக்காவது சுகத்திற்கான வழி சொல்கின்றீர்களோ அவ்வளவு குஷி இருக்கும், நமக்கும் இருக்கும். புருஷார்த்தமும் நடைபெறுகின்றது, அதிர்ஷ்டமும் தென்படுகின்றது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோமோ அப்போ நம்மளுடைய பாக்கியத்தை நம்ம என்ன அடைய போகிறோம் அப்படின்றத கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்றார். நல்லது.
இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தாய் தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள், காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், உயர்ந்த பதவி பெறுவதற்காக வாயிலிருந்து சதா ரத்தினங்களையே வெளிப்படுத்த வேண்டும், கல்லை அல்ல, அதாவது கடுமையான சொற்களை அல்ல. மரியாதா புருஷோத்தம் ஆகின்ற மாதிரி மனம், சொல், செயலால் அப்படிப்பட்ட கர்மம் செய்ய வேண்டும். தெய்வீக மரியாதைகளுடைய உயர்ந்த தேவதைகளாக ஆகுகின்ற மாதிரி கர்மம் செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இந்த கடைசி பிறவியில் தூய்மை ஆவதற்கான உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். தூய்மை ஆவதற்கான யுக்திகளைத்தான் அனைவருக்கும் சொல்ல வேண்டும். ஏன்னா ஆத்மா தூய்மையானாதான் வீட்டுக்கு மேலே போக முடியும். அதனால் பாபா வந்து நம்ம காலம் இருக்கும்பொழுதே முயற்சி பண்ணி ஆஸ்தி எடுத்துக்கோங்க அப்படின்றார். பாபா வரதானம் தராங்க. எவரெடி ஆகி சூழ்நிலை என்ற சோதனையில் முழுமையாக வெற்றி அடையக்கூடிய எப்போதும் மகிழ்ச்சி உடையவர் ஆகுக. எவரெடி ஆகி வரக்கூடிய சூழ்நிலைகள் என்ற டெஸ்ட் பேப்பரில் முழுமையாக ஃபுல் பாஸ் ஆகக்கூடியவங்க தான் எப்போவுமே மகிழ்ச்சி உடையவராக இருக்க முடியுன்றார். விளக்கம், எவரடியாக இருப்பவர்களின் நடைமுறை சுரூபம் எவர் ஹாப்பியாக இருப்பார்கள். எவரெடியாக இருக்காங்க அப்படின்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் அதில் ஈஸியாக அவங்க பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க எப்போவுமே ஹாப்பியாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு பரஸ்திதி ரூப பேப்பர், எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், அல்லது இயற்கையினுடைய ஆபத்துகள் மூலம் பேப்பர் வந்தாலும், அல்லது சரீரத்தினுடைய எந்த ஒரு கர்ம போக ரூப பேப்பர் வந்தாலும், இந்த நோயினுடைய ரூபத்தில் வந்தாலும், இந்த அனைத்து வித பேப்பர்களிலும் ஃபுல் பாஸ் ஆகின்றவர்கள் தான் எவரெடி என சொல்லப்படுவார்கள். எப்படி சமயம் யாருக்காகவும் நிற்பது இல்லையோ அதுபோல் ஒருபோதும் எந்த ஒரு தடையும் நிறுத்தி வைக்க முடியாது. மாயாவின் சூட்ச்ம அல்லது ஸ்தூல விக்னமும் ஒரு வினாடியில் முடிந்து போக வேண்டும். அது வெளிப்படையான ரூபத்தில் வந்தாலும் சரி, சூட்ச்மமான ரூபத்தில் வந்தாலும் சரி, ஒரு செகண்டில் முடிஞ்சிடணும், ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு விலகிடணும். அப்போ தான் நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியுன்றார் எப்போவுமே. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, சமயத்தில் சர்வ சக்திகளையும் ஈடுபடுத்துவது என்றால் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவதாகும். இப்போ நம்ம பாபா நமக்கு எல்லா சக்திகளையும் கொடுத்துட்டாங்க. ஆனால் எந்த சமயத்துக்கு எந்த சக்திகளை ஈடுபடுத்தணுமோ அதை கரெக்டாக ஈடுபடுத்தணும். அப்போ தான் மாஸ்டர் சர்வசக்திவான்னு சொல்ல முடியுன்றார். இன்றைய அவ்யக்த சமிக்ஞை, ஒற்றுமைக்கு இரண்டு ஆதாரங்கள் உள்ளன. ஒன்று நம்பிக்கை, இரண்டாவது அன்பு. ஒருபோதும் ஒருவர் மற்றவர் மீது வைக்கும் நம்பிக்கை குறையக்கூடாது. ஒருத்தவங்க சொன்னாங்க, இன்னொருவர் ஏற்றுக்கொண்டார் என்று இருக்க வேண்டும். இதுதான் ஒற்றுமை என்ற நூலில் கோர்க்கப்பட்டு இருப்பதற்கான விதியாகும்.
மனதின் பரஸ்பர அன்பு அருகில் கொண்டு வருகின்றது. அன்பு இருக்கும் பொழுது நெருக்கத்தில் வர முடியும். எப்படி பாபாவிடம் அனைவருக்கும் அன்பு உள்ளதோ அதுபோல் பரிவாரத்தின் மீது கூட மனதின் உண்மையான அன்பு இருக்க வேண்டும். இதற்காக சுயமரியாதையிலிருந்து அனைவருக்கும் மதிப்பு கொடுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.